இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டமும் கீழே தோட்டத்தை பார்க்க போகிறோம். மாடி தோட்டம்னா ரொம்ப பெருசாக இல்லை. இந்த வருஷம் வந்து ஆடி மாதம் வந்து நான் எந்த வந்து காய்கறியும் எந்த இதுவுமே மாடியில் வந்து போடல. சும்மா சிம்பிளாக நம்ம ஏற்கனவே இருந்த பூச்செடிங்களை மட்டும் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு கீழே இருக்கிற செம்பருத்தி செடி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து காய்கறியெல்லாம் போட்டு மாடியில் வந்து கீழே பெயிண்ட் அடிக்கணுன்றதுனால இந்த வருஷமும் வெயில் வந்தால் அடிக்கணும்னு சொல்லிட்டார் ஓனர். அதனால் வந்து நிறைய பேக் மேல் மாடிக்கே போகல, கீழவே கொஞ்சமாக தான் போட்டுருக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து பார்க்கலாம்.
இங்க சொல்லுங்கம்மா, இதெல்லாம் ஸ்டெப்ல வைக்க வேண்டியது
ஆ அது கொஞ்சம் வெயிலில் இருக்கட்டும்னு வச்சேன். ஆனால் வெயிலில் வச்சு என்னாச்சுன்னா அப்படியே ரப்பாக இருந்ததெல்லாம் அப்படியே தோண்டு போச்சு, அப்படியே ஒரு மாதிரி.
தளர்ந்து போச்சு. இந்த ஸ்டோரி சொல்லுங்க.
இது வந்து நாகப்பழம் நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அப்படியே தூக்கி போட்டு இருக்கிறோம் மண்ணில். அது வந்து செடியாக வந்துச்சுங்களா, அதை எடுத்து அதுவும் எந்த பேக்கில் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கீரை பேக் இருக்குல்ல, அதில் முளைச்சி வந்தது. அதை எடுத்து நான் இந்த மாதிரி சின்னதில் வச்சேன், செடி நல்லா வந்துருச்சு. பிரியா வீட்டில் கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம எங்கன்னா இடம் வாங்கினா வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து இது மூணு நாகப்பழம், இந்த பெருசு பெருசு இருக்குதுல்ல நாகப்பழம் விற்கிறாங்களா ரோட்லலாம், அந்த நாகப்பழம் செடி இது. அது வீட்டில் இப்போ இருக்கலாமா இல்லை இருக்கக்கூடாதான்னு தெரியல. அது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து கொத்தரக்காய் நானும் பிரியா ரொம்ப சாப்பிடுவோம் அதிகமாக விரும்பி. அதனால் இந்த செடி மட்டும்தான் நான் வந்து விதை போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ இதை எடுத்துன்னு போயிட்டு கீழே வந்து செடியில் வைக்கணும். குட்டி குட்டி செடியிலே பூ வந்துடுச்சு ஃபுல்லாக. அப்புறம் இது இது பார்த்துருப்பீங்க முல்லை செடி. மல்லிப்பூ வந்து நல்லா பூத்து முடித்த உடனே கட் பண்ணி விட்டுட்டேன் நான். கட் பண்ண உடனே நல்லா துளிர் விட்டு வந்துருச்சு. இது முல்லை. இது கீழே தான் இருந்தது. கீழே வந்து இடம் ஜாதி மல்லி, இது முல்லை.
ஜாதி மல்லி,
எல்லாம் ஒன்றா இருந்ததுனால கிட்ட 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 வச்சுட்டு இருந்தீங்களா கீழே வந்து அந்த கொஞ்சம் இடத்துல செடிங்கெல்லாம் அப்படியே ரொம்ப வளராமல் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி அது பெயிண்ட் அடிக்கும் போது அப்போ எடுத்துக்கலான்றதுனால இந்த மூணு பெ மல்லிப்பூ செடி மட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கே மேலே வச்சுட்டேன். பாருங்கள், இதெல்லாம் ஷோக்கு வந்து இது வந்து ஏதோ லில்லி பூவோ என்னன்னு சொல்லிட்டு பூ இருக்கும். அந்த வீடியோவை நான் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இந்த வீடியோவில் போடுறேன்.
ஆ
அப்போ உங்களுக்கு தெரியும் அது என்ன பூன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல, மறந்துட்டேன் நான். அப்புறம் இது வந்து பட்ரோஸு. இது நம்ம மாடியில் எப்போவுமே நிறைய பத்து தொட்டிக்கு இருக்கும் இதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு முறை வாடாமல்லி செடி நம்ம காம்பவுண்டு மேலே வச்சு நிறைய பூ பூத்துச்சு. இப்போ அதுலேருந்து ஏதோ ரெண்டு கீரை செடியில் தான் இதெல்லாம் கீரை செடியில் முளைச்சிது. அதில் விதை உளுந்து அதெல்லாம் பிடிங்கி ஒவ்வொன்றா கனகாமரம் செடி, பட்ரோஸு எல்லாம் வந்து தொட்டியில் காம்பவுண்டில் மேலே வச்சுட்டோம். நம்ம வீட்டில் நிறைய பொன்னாங்கண்ணி கீரை வந்து இருந்தது. அடிக்கடிக்கு நான் வந்து கட் பண்ணி பொரியல் செஞ்சுருப்பேன். அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து ஒரு நாள் ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து பொரியல் பண்ணிவிட்டு அந்த குச்சியெல்லாம் கட் பண்ணி நட்டேன். பத்து நாள் தான் ஆச்சு, நல்லா தளிர் விட்டு சூப்பராக வந்துருச்சு. இதில் வந்து கீரை தான் வேறு விதைச்சிருக்கிறேன். என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை.
பாலக்கீரை வந்துட்டு இருக்கு.
பிரியா தான் விதை வாங்கிட்டு வந்து சிறுகீரை. ஆ
இதெல்லாம் வந்துட்டு இருக்கு.
பாலக்கீரைலாம் சீக்கிரம் முளைச்சிடும் பிரியா, ஒரு மூணு நாலு நாளில் வந்துடும். ஏன்னா பாலக்கீரைலாம் நம்ம அடிக்கடிக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு போட்டு கீரை மட்டும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பொடுதலை.
பொடுகுக்கு.
ம் பொடுகுக்கு இன்றைக்கி இந்த வீடியோலாம் செடிங்கெல்லாம் எடுத்துகிட்டு பொடுகுக்கு தான் எண்ணெய் காய்ச்ச போகிறேன். பையனுக்கு கொஞ்சம் பொடுகு இருக்குது, அதை தான் எண்ணெய் செய்ய போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் சாமந்தி செடி தான். இது ஃபுல்லாக பாருங்கள், பெரிய தொட்டில் எல்லாம். ஆனால் என்னென்ன கலரு என்னன்னு தெரில. ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்தது மஞ்சள் கலரு, ஒரு வாடாமல்லி கலரு, இந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது இல்லையா? அதில் ஒன்று மட்டும் கண்டுபிடிச்சிட்டேன். இது பாருங்கள், இப்போ தான் மொட்டு வந்து வெடிக்குது. ஓ, இந்த கலரில் தான் இது வரும் பூவு அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும்.
ஆனா செடி ஃபுல்லா மொட்டு தான்.
ஆமாம், நிறையா இதுலேருந்து நான் என்ன பண்ணேன், நிறையா இருந்ததுங்களா, பெருசு பெருசாக இருந்ததுனால கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டேன். உடச்சி உடச்சி எல்லாம் இந்த மாதிரி சின்ன தொட்டிங்களில் இதெல்லாம் வந்து வச்சு விட்டுட்டேன். ஒரு பெரிய தொட்டி ஒரு ஆறு, சின்னது ஒரு அஞ்சு தொட்டியில் வந்து ஃபுல்லாக வந்து சாமந்தி செடி தான். அப்புறம் இந் இந்த கொய்யா செடி பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டதே இல்லை, காக்கா குருவி போட்டு இருக்கும் பொழுது மண்ணில். இந்த சிவப்பு கொய்யான்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இந்த தண்டு வந்து சிகப்பாக இருந்ததுன்னா மூணு செடி வந்தது.
இது என்ன
இந்த மாதிரி தண்டுலாம் ஃபுல்லாக சிவப்பாக இருந்ததுன்னா சிவப்பு கொய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் அந்த கீரை செடியிலேருந்து இது பிடிங்கி எடுத்து அந்த நாகப்பழம் செடி, இந்த கொய்யா செடி மூணு இதெல்லாம் வந்து வச்சுட்டேன். இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி எண்ணெய் காய்ச்சிருக்கிறேன். அது உடச்சிட்டு நட்டு வச்ச வருதோ இல்லையோ பார்க்கலாம், ஆனால் அது காஞ்சி போச்சு. இது வந்து சிறகு அவரை ஒன்றே ஒன்று தான் போட்ட, கொடியெல்லாம் நிறையா வேணாம் அப்படின்றதுனால. அப்புறம் இது வந்து மண் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இப்போ நம்ம இந்த கொத்தரங்காய் செடி வந்து எடுத்துன்னு போயிட்டு கீழே ஒரு நாலு பேக்கில் வந்து ஏற்கனவே வச்ச பேகு மண் அப்படியே இருக்குது, அதில் வந்து இப்போ வச்சுடுவோம்.
கொத்தவரங்காய்
ஒவ்வொன்றா ரெண்டு செடி ஒரு பேக்கில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அடியோடு அப்படியே எடுக்கணும். ஏன்னா இது வந்து கீரை விதைக்கிற பேகு, அதனால் இது எடுத்துட்டால் தான் நம்ம அடுத்தது கீரை விதைக்கிறதுக்கு. மண்ணோட நிற்கல, மண் தனியாக வந்தது. ஏன்னா தேங்காய் நார் நிறையா போட்டதுனால அப்படியே இதுவாக வரல. செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாலு பேகுக்கு மட்டும் நான் தேவையான அளவுக்கு செடி எடுத்துக்கிட்டேன். இந்த நாலு பேக்கில் தான் நான் வந்து வைக்க போகிறேன். நல்லா கொத்திட்டு ரெண்டு ரெண்டு செடி வச்சுட்டா சரியாக இருக்கும். வேர் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் ஆழமாக எடுத்துகிட்டு நட்டுடுவோம். ஒரு பேக்கில் ரெண்டு விதை, ரெண்டு செடி நட்டுக்கலாம் போதும். பாருங்கள், நாலு தொட்டிலையும் வந்து பேக்கில் வந்து நான் கொத்தரங்காய் செடி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், பொடுதலை மேலே தொட்டியில் பார்த்தோம் இல்லையா, அதே வந்து மண்ணில் வந்து வச்சேன். தொட்டி கூட மண்ணில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக அள்ளிக்குச்சு. கற்பூரவள்ளி, வெத்தலை கொடி, இந்த பக்கம் மிளகா செடி, அது மேலே இருந்தது மாதுளை செடி எடுத்து வந்து கீழே வச்சுட்டேன்.
மாதுளம்
இந்த பக்கம் துளசி, வெத்தலை கொடி அங்கே இருக்குது.
அங்கேயும் ஒரு
இந்த பக்கம் கொய்யா செடி. இது ஃபுல்லாக வந்து எல்லாமே செம்பருத்தி தான். இந்த பக்கம் ஃபுல்லாக செம்பருத்தி.
பாருங்க.
மணத்தக்காளி வந்து இந்த காலையில் வருவேன் நான், இந்த மாதிரி பழுத்துட்ருக்குங்களா எடுத்து அப்படியே சாப்பிட்ருவேன். இது எடுத்துகிட்டு அந்த மேலே காலையில் வரும்போது எத்தனை பழம் பழுத்திருக்கோ அதை எடுத்து சாப்பிட்ருவேன் நான்.
வேஸ்ட்டாக போவேணான்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவேன். பாருங்கள், பெருசாக ஒரே செடி, காய் நிறையா இருக்குது. இன்னும் கொஞ்சம் காய் வந்ததுன்னா நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம் அப்படின்னாலும் விட்டேன். இது வந்து இந்த ஷோ செடி குட்டி குட்டியாக இருந்தது. இப்போ தான் நல்லா இப்போ தான் நல்லா வளருதே, கொஞ்சம் ஹைட்டாக இல்லையா, நல்லா வளருது. இது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு சைடில் வந்து நாங்கள் பெருசாக வளர்த்து வச்சுருந்தேன். அது வேணாம், கொடி கட்டுறதுக்கெல்லாம் ஒன்றுமே செட் ஆகலை அந்த தூணுக்கு அந்த தூணுன்னு கட் பண்ணி விட்டுட்டேன். நல்லா வந்து துளிர் விட்டு சூப்பராக வந்து நிற்குது பாருங்கள். கட் பண்ணி விட விட சைடில் ரெண்டு ரெண்டு கிளையாக விட்டு நல்லா நாலு தொட்டியில் வந்து மணி பிளான்ட்டு தான் ஃபுல்லாக. இது ஃபுல்லாகவே மணி பிளான்ட்டு அழகாக நாலும் அப்படியே பொதுராக சூப்பராக வந்து நிற்குது பாருங்கள். நம்ம வீட்டு கொத்தரக்காய் செடி பாருங்களேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்த செடி, விதை போட்டு வந்தது.
ஏன் ஹைட் இருக்கு?
ஆமாம், பெருசாக காய் வந்துன்னு ரெண்டு மூணு முறை பறிச்சுட்டேன். இதை சேர்த்து சேர்த்து வைக்கிறது, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை சேர்த்து, கம்மியாக இருக்குல்ல அதனால். இந்த தக்காளி பாருங்கள், இது வந்து ஆப்பிள் தக்காளி, ரெண்டே தக்காளி தான் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து கத்திரி செடி. போன வருஷம் ஆடி மாதம் போட்டது, இந்த வருஷமும் காய் காய்ச்சினே இருக்குது. இந்த பக்கம் பச்சை காயெல்லாம் பாருங்கள், இந்த பச்சை கத்திரிக்காய். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீல கத்திரிக்காய் எல்லாமே இப்போ தான் பூ வந்து சரி. அதனால் இந்த பத்து பத்து இருக்குது, பத்துக்கு மேலே இருக்குது இந்த தொட்டி. போதும் நமக்கு இதுவே கத்திரி செடி, இந்த வாட்டி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்திரி செடிலாம் போடல. இங்கே வந்து பாருங்கள், மருதாணி வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம். நல்லா சூப்பராக தழந்து வந்து நிற்குது. அதே மாதிரி அங்கே வந்து செம்பருத்தி செடியும் கட் பண்ணிட்டா அதுவும் நல்லா துளிர் விட்டு வருது. இங்கே கத்தாழை செடி, இங்கே பாருங்கள் மாங்காய் செடி, இங்கே ஒரு ஆறு, அங்கே ஒரு நாலு, பத்து செடி. பின்னால் வேறு தொட்டிலெல்லாம் நிறைய செடி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சக்கரை குட்டின்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக பழம் நார் மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அது. அந்த செடி தான் இது வச்சுருக்கிறோம். அது இப்போ பிரியாலாம் வந்து ஊருக்கு போகிறாங்க இல்லையா, போகிறப்ப அவங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு நம்ம நட்டுற வேண்டியது தான். இந்த ஷோ செடியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொட்டியில் இருக்கும். அதெல்லாம் வந்து நிறைய தொட்டி வேணாம் அப்படின்றதுனால கீழே வந்து மண்ணில் வச்சுட்டேன் நான். நம்ம மாடி தோட்டம், கீழே தோட்டம், வெளியோ எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த பொடுதலை இலையும் அருகம்புல்லை வச்சு தான் நம்ம ஒரு எண்ணெய் காய்ச்ச போகிறோம். ஏன்னா என் பையனுக்கு வந்து அப்பப்போ பொடுகு வரும், அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம், சரியாயிடும். இப்போ மறுபடியும் வந்து அதுக்காகவே நான் மூணு நாலு தொட்டியில் வச்சேன், கீழே வச்சேன். நிறைய கொஞ்சம் எடுத்து எண்ணெய் காய்ச்சி வச்சிடலாம் ஒரு அரை லிட்டருக்கு அப்படின்றதுனால இப்போ வாங்க போயிட்டு அருகம்புல்லை வச்சு பொடுதலை இலையை வச்சு ஒரு எண்ணெய் பொடுகுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சலாம். பார்த்தீங்கன்னா இதுதாங்க பொடுதலை இலைன்னு சொல்லுவாங்க. நிறைய இந்த காவாக்கரை ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ந்து கிடக்கும். இந்த கடை இந்த லாஸ்ட்டில் உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, வெட்டு மாதிரி இருக்கும். அப்படியே ஏறி இறங்கி இறங்கி இந்த இலை வந்து இந்த மாதிரி இருக்கும். நான் அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி இலை வந்து எடுத்துருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. கிட்ட தெரிஞ்சுதுன்னா கீரை வைக்கிறவங்க கிட்டலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கைப்பிடி இலை வந்து இந்த பொடுதலை இலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி இலை வந்து அருகம்புல் எடுத்துக்கிட்டேன். அருகம்புல் வந்து தோல் சம்மந்தப்பட்ட நோய்க்கெல்லாம் ரொம்ப அருமருந்து. அருகம்புல்லை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பொடுதலை இலை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அருகம்புல்லும் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இதையும் நம்ம வந்து இந்த இந்த இலையோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நமக்கு இந்த சாறு மட்டும் தான் தேவை. இதை வந்து வடிகட்டிக்கலாம். நம்ம அப்படியே வந்து சாறு எடுக்கும் போது அந்த அளவுக்கு வராது. அதனால் இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியில் போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கும் போது நல்லா அதனுடைய சாறு வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். நான் போடும் போதே பாருங்கள், வந்து தண்ணி ஊற்றி தான் நான் வந்து அரைச்சிருக்கிறேன். நம்ம எண்ணெயில் காய வைக்கும் போது அந்த தண்ணியெல்லாம் வற்றி அந்த எண்ணெயை ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைக்கும். தண்ணி சேர்க்காம வந்து அருகம்புல்ல வந்து நைஸாக அரையாது. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து நான் தண்ணி சேர்த்து தான் அரைச்சிக்கிட்டேன். நல்லா இப்படி டைட்டாக பிடிச்சி பண்ணிங்கன்னா இந்த சாறு ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள், நான் எல்லாமே வந்து ஜூஸ் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம தண்ணி சேர்த்ததுனால அந்த சாரோடு சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்து காய வைக்கும் போது நல்லா வற்றி வந்துடும். இப்போ நம்ம எண்ணெய் வந்து காய வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி எண்ணெய்லாம் காய்ச்சணும்னா இரும்பு பாத்திரமாக எடுத்துங்க. அதுவும் கொஞ்சம் அடி கனமாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. நான் இரும்பு பாத்திரம் தான் இந்த மாதிரி கொஞ்சம் ஆழமாகவும் இருக்கணும் எண்ணெய் காய்ச்சும் போது. நான் வந்து இரநூத்தி ஐம்பது மில்லி வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த அரைச்ச வந்து விழுது அந்த சாறு வந்து நம்ம சேர்க்கும் போது பொங்கி சீக்கிரமாக வந்துடும், வெடித்து வரும் எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சுன்னா. அதனால் எண்ணெயும் நம்ம அரைச்சி எடுத்த இந்த சாறும் ரெண்டும் வந்து இப்போவே மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சதுனால அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெடிக்கும். அதனால் வந்து ஒன்றா சேர்த்து வச்சுட்டு நம்ம காய வைக்கும் போது ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா வந்து எண்ணெய் காஞ்சி நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து எல்லாம் வற்றி அந்த எண்ணெயும் நம்ம அந்த சாறு மட்டுமே கலந்து பச்சை நிறமாக இந்த எண்ணெய் வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். பாருங்கள், இப்போவே வந்து ஊற்றி கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எப்படி பொங்கி வருது பாருங்கள். அதனால தான் வந்து நம்ம காய்ச்சும் போது பாத்திரமும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். சின்ன பாத்திரமாக வைக்கும் போது பொங்கி வெளியே வந்துடும் எண்ணெய். கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் இலை அந்த சாறுலாம் வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி கொதி அடங்கிடுச்சுன்னா நம்ம அந்த சாறில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி இப்போ வந்து எண்ணெயும் அந்த இலையோட சாறு மட்டும்தான் இருக்குது. கலரும் பாருங்கள் பச்சையாக மாறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறட்டும்னு அதுக்கப்புறம் வந்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடிகரண்டியில் வடிகட்டிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நம்ம வெறும் பொடுகுக்கு மட்டும் தலைக்கு தேய்க்காம உடம்பெல்லாம் பாருங்கள், இந்த வெயில் காலத்தெல்லாம் கொப்பளம் மாதிரி ஒரு குறுப்பு மாதிரி வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வெடித்து அப்படியே ஆறிடுச்சுன்னா கருப்பாயிடும், அங்கங்கே மார்க் மாதிரி ஆகிடும். அதுக்கும் நமக்கு முகத்தில் உடம்பு முதுக்கு இந்த பக்கம்லாம் வந்து அந்த மாதிரி கருப்பு தழும்பு இருந்ததுன்னா அந்த குறுப்பு மாதிரி வந்து அது மறைஞ்சிட்டு அந்த தழும்பு கருப்பாக இருக்கும். அந்த தழும்புலாம் கூட இதெல்லாம் வந்து நம்ம தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வரும்போது இந்த எண்ணெயில் அந்த தழும்பு கூட வந்து இருக்கிற இடமே இல்லாமல் போயிடும்.
அதுக்காக தான் நம்ம வந்து தோல் சம்மந்தப்பட்டதுக்காக தான் நம்ம அருகம்புல்லும் சேர்த்துருக்குறோம், பொடுகுக்கும் வந்து பொடுகு இலை சேர்த்துருக்குறோம். இது ரெண்டும் சேர்த்து செஞ்சதுனால நமக்கு வந்து பொடுகு தொல்லையாக இருக்காது. இந்த சூட்டுனால வர அந்த கொப்பளம் கட்டி மார்க் இது எல்லாமே வந்து போயிடும். பொடுகுக்கு வந்து நீங்கள் தலையில் ஒரு மணி நேரம் தேய்ச்சி நல்லா மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிடுங்க. இதுக்கு வந்து ஷாம்பு போட்டு குளிக்காமல் சீக்காத்தூள் போட்டு குளிக்கலாம், இல்லைன்னா அரப்பு தூள் போட்டு குளிக்கலாம். இந்த மாதிரி குளிச்சுட்டு வரும்போது பொடுகு தொல்லையே இல்லாமல் காணாமல் போயிடும், மறுபடியும் வரவும் வராது. அடிக்கடிக்கு வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது பொடுகு தொல்லையே இல்லாமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மூலிகைங்களை வச்சு செஞ்சு பாருங்கள். ஒரு சூப்பரான டிப்ஸு தான் இது.